நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
18 வயசு வரைக்கும் கொடிய ராகு தசை உங்களுக்கு. இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் கணவனுக்கும் ஆகாது. இதே ஆணு பண தட்டுப்பாட்டில் பெண் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு குடும்பத்துல சிக்கலையும் சண்டையிலையும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளையும் வரக்கூடிய நேரம் உண்டு. ராசிக்கு 10வது வீடு மகர ராசி. வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, அரவணைப்பு, அன்பு, பண்பா இருக்கக்கூடிய தாய்மை குணத்திற்க வேண்டிய ஒரு பெண் ராசி. நல்ல படிப்பு இருக்கும், பிரில்லியன்ட் இருக்கும். பெண்ணா பிறந்தாலும் ஆணின் தோற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இருக்கும். குறிப்பிட்ட கால வயசுல பார்த்தீங்கன்னா யோகங்கள் நிறைஞ்சு உச்ச நிலையில நல்ல ஒரு நிலைமையில நல்ல ஒரு வேலையில அமையக்கூடிய ஒரு ஜாதகம் தன்மை இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பொதுவா சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 நட்சத்திரமே இந்த மகர ராசியில பிரவேசப்படுக்கிறனால தகப்பன், தாயி, அண்ணன் தம்பி, அங்காளி பங்காளி மேல கொஞ்சம் பாசக்காரு. பொதுவா இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியனுடைய அம்சம் இருக்கிறனால அரசியல்ல நீங்க பிரவேசமா இருக்கலாம், ஆன்மீக தோரணில பிரச்சனையா இருக்கலாம், யோகங்களை வரலாம். ஏன்னா சூரியன் கேட்கறது கர்ப்பசெல் நாளிகை போக 3 வருஷம், மீதி 13 வருஷத்துக்கு சந்திர மகாதசை. அடுத்து செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், 20 வயசு வரைக்கும் நீங்க யோகமாக தான் இருந்திருப்பீங்க. ஆனால் 20ல இருந்து 18 வருஷம் நீங்க ஃபாரின் போகணும், வெளிநாடு போகணும், வெளிதேசம் போகணும். கடின உழைப்பும் கஷ்டமும் இருந்தால் தான் வாழ்க்கையில மேன்மை அடைந்திருப்பீங்க. ஒரு கட்ட காலம் ஒரு 35 36 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு மகாதசை நடந்துகிட்டு இருந்திருக்கு. கணக்குக்கு 38 வயசு 35 வயசு வரைக்கும் ராகு மகாதசை. 35 வயசுக்கு மேல குருவோடைய ஆதிபத்தியனால தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள், யோகங்கள், மண்ணு பொண்ணு மாலை மாளிகை கட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்கள், சாதாரண அட்வொகேட்டா இருந்தா ஜட்ஜ் ஆகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள், அப்படி உச்ச நிலையை ஒரு கட்ட காலம் உங்களுக்கு கொண்டு வரும். இதே மகர ராசியில திருவோண நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. சந்திரனுக்கு அதிபதியான நட்சத்திரம். மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரனால தாய் மேல பாசக்காரங்க, அம்மாவுடைய கர்ப்ப செல்நாளிகை ஒரு 5 வயசா இருந்தாலும் 6 வருஷம் செவ்வாயோடைய ஆதிபத்தியம் வந்து 18 வருஷம் ராகு தசை உங்களுக்கு. இருதாரத்து தோஷம் இருக்கு, பல இன்னல் இருக்கு, பல துன்பங்கள் இருக்கு. ஒரு 28 வயசு வரைக்கும், 28 வயசை தாண்டிட்டீங்கன்னா உங்களை மாதிரி யோகங்கள் யாரும் இல்லை. உச்ச நிலை, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், ஏதாவது ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் இந்த மகர ராசிக்கு உண்டு. இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானா இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கும். அரசியல்ல நீங்க பிரவேசம் பண்ணலாம், ஆன்மீக தோரணம் வரலாம், இறை நம்பிக்கை வரலாம், இறைவனுடைய அனுகிரகம் வரலாம். ஆனா இந்த மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஒரு 3 வருஷம் 18 வயசு வரைக்கும் கொடிய ராகு தசை உங்களுக்கு. 21 வயசுலேயே இறந்து பிறக்கணும். 21 வயசை தாண்டினீங்கன்னா அடுத்து குரு தசை. கட்ட மண்ணும் காலடி எடுத்து வச்சா யோகங்கள், மண்ணும் பொன்னாவக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் நிறைஞ்சிருக்க வேண்டிய மகர ராசி நல்ல உச்ச நிலையில இருந்தா மேன்மையான உயர் அதிகாரிகளா இருக்கும். பல ரிசார்ட்டுகள், பல ஹோட்டல்கள், பல கேளிக்கை விருதிகள், ஏன் மலை மேலே சஞ்சாரிக்கக்கூடிய ஊட்டி கொடைக்கானல்ல பில்டிங் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனா ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா ஆடு மாடுகளை வளர்க்கணும்னு ஆசை வரும். அந்த ஆடு மாடுகளை குளிப்பாட்டி அதுங்கனால ஒரு பெருகி அதுங்கனால நம்ம ஜீவனாம்சம் சாப்பிடக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இருந்திருந்தாலும் 2018 இந்த மகர ராசி நேயர்களுக்கு கஷ்டம்தான், நஷ்டம்தான். தேவையில்லாம ஜாமீன் போட்டு மாட்டிக்குவீங்க, தேவையில்லாம பிரச்சனைகள்ல மாட்டிக்குவீங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் கணவனுக்கும் ஆகாது. கணவனை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா மைண்டு டிப்ரெஷன்ல தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் ஆள்படுவீங்க. கணவன் மனைவி கருத்துள்ள மனையில கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருந்து விட்டு கொடுத்து 2018லேருந்து 2024 வரைக்கும் வாழ்ந்து வந்திருந்தீங்கன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி, கும்பராசி இருக்க வேண்டிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி 2025 ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகுற வரைக்கும் ஒட்டு உணர்ந்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகாம இருந்திருந்தீங்கன்னா மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவா, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவாங்க. இது ஒரு இன்ஸ்டன்ட், இது ஒரு ஆக்சிடென்ட். நம்மத்தான் அதை சரிப்படுத்திக்கணும். ஏன்னா பொருளாதாரத்துல பணத்தட்டுப்பாடு இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு நட்பு ஆண் தொடர்பை ஏற்படுத்திக்கும் பெண்ணு, இதே ஆணு பணத்தட்டுப்பாட்டில் பெண் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு குடும்பத்துல சிக்கலையும் சண்டையிலையும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளையும் வரக்கூடிய நேரம் உண்டு. ஆன்மீகத்தை பிடிங்க, சிவனை பிடிங்க, தெய்வ கணத்தை பிடிங்க, அவங்கவுங்க தெய்வத்தை வழிபடுங்க, கடவுளை வழிபடுங்க. இருக்கிற இடத்துல இருந்தே தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த 2024 ஐப்பசி அடமலை முடிஞ்ச உடனே சனி பகவான் வக்ர பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சிடுறாரு. உங்க கஷ்டமெல்லாம் விலகி போகுது. உங்க பிள்ளை குட்டிங்க உங்களை காப்பாற்றும். இல்லை உங்களுடைய மண்ணு ஏதாவது விற்று, பழைய விற்காத இடம் விற்று உங்கள் வாழ்க்கையை ஸ்டெபிளைஸ் பண்ணி கொடுக்கும். அவமானம் அவப்பேறு படாமல் கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமாக இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆள்படாமல் யாரையும் ஏமாறாம யாரையும் ஏமாத்தாம வாழ்க்கையை வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க யோகமான நிலைமை அடையக்கூடிய நேரம் உண்டு. அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் புருஷனை அபகரிக்கணும்னு சொல்லக்கூடிய தாட்டு இருந்துச்சுன்னா நீங்க கஷ்டப்படுவீங்க. ரெண்டாவது, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா சனி பரமாத்மாவுடைய ராசி இருக்கிறனால இப்பிறவியிலேயே பல பாவங்களையும் பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால இனி வருங்காலம் உங்களுக்கு யோகம்தான். 2024 குரு பெயர்ச்சி ஆனனால நீங்க ஒரு சித்தரையோ ஒரு மகானையோ ஒரு நல்ல ஒரு அமைப்புடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய நல்ல ஒரு தன்மையை பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களை பிடிச்ச பாவம் விலகுச்சு, உங்களை பிடிச்ச கஷ்டம் விலகுச்சு. இனிமே நல்லா இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் இந்த மகர ராசிக்காரத்துக்கு உண்டு. சனி பகவான் வக்ர பெயர்ச்சி ஆக போறாரு. 7.5 சனியில பாதி முடிவு, 5 வருஷம் முடிவு. இந்த 7.5 வருஷம் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் வாரி கொடுத்துட்டு போவாரு. நீ பட்ட துன்பத்துக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து யோகத்தை கொடுத்துருவாரு. நோயே இருந்தாலும் சரியாயிரும், பேயே இருந்தாலும் சரியாயிரும். இந்த நேரங்காலம் இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய மகர ராசிக்கு உண்டு. மனங்கோளாறாம குலதெய்வத்தை வழிபடுங்க, சனி பகவானை அண்ணான்னு வழிபடுங்க. மகத்தான செய்தி உண்டு. உங்க பிள்ளைங்களுக்காகத்தான் நீங்க வாழுவீங்க. அந்த பிள்ளைங்க மேன்மை அடைஞ்சு நல்ல ஒரு தொழிலையும் நல்ல படிப்பிலையும் நல்ல வேலையிலையும் அடைவாங்க. உங்க கவலை போக போகுது, கஷ்டம் விலக போகுது, நல்லா இருப்பீங்க. சிவாய நம.